சென்னை கொடுங்கையூர் அம்பேத்கர் தெருவை சேர்ந்தவர்தான் சாமுவேல். இவருடைய மனைவிதான் தனலட்சுமி. இவர் கொடுங்கையூர் காவல் நிலையத்தில் கடந்த 14ஆம் தேதி புகார் ஒன்றை கொடுத்துள்ளார். அதில் அவர் கூறியிருப்பது, நான் மேற்கண்ட முகவரியில் குடும்பத்துடன் வசித்து வருகிறேன். எனக்கு சாமுவேல் என்பவருடன் கடந்த 35 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்தது. எங்களுக்கு 3 மகள்களும் ஒரு மகனும் உள்ளனர். மூத்த மகளை கொடுங்கையூரில் திருமணம் செய்து கொடுத்திருக்கிறோம். இரண்டாவது மகள்தான் சோனியா, வயது 23. மூன்றாவது மகள்தான் சொர்ணா, வயது 23. இவர்கள் இருவருமே இரட்டையர்கள். சோனியாவும் சொர்ணாவும் பிஎஸ்சி நர்சிங் படித்திருக்கிறார்கள். காஞ்சிபுரத்தை சேர்ந்த ஆழ்வான் என்ற ஆட்டோ டிரைவரை சோனியா காதலித்து எங்களின் சம்மதம் இல்லாமல் கடந்த 2020ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டு திருவள்ளூர் மாவட்டம் வேப்பம்பட்டியில் வசித்து வருகிறார். பிறகு சோனியா கர்ப்பமடைந்ததும் நான், என்னுடைய கணவர், கடைசி மகளான சொர்ணா ஆகியோர் ஆழ்வான் வீட்டுக்கு சென்று தங்கியிருந்தோம். 2021ஆம் ஆண்டு ஜூன் மாதம் சோனியாவுக்கு குழந்தையும் பிறந்தது. அதன் பிறகு ஆழ்வான் என்னையும் சாமுவேலையும் கொடுங்கையூருக்கு போகச் சொல்லிவிட்டார். அப்போது சோனியாவுக்கு உதவியாக சொர்ணா மட்டும் வேப்பம்பட்டில் தங்கியிருந்தார். நானும் எனது மகள் சோனியாவுக்கு சொர்ணா உதவியாக இருப்பார் என கருதியிருந்தேன். எப்போதாவது எனது மகள் சொர்ணா கொடுங்கையூருக்கு வந்தும் செல்வார். இந்த சூழலில்தான் எனது கடைசி மகளான சொர்ணாவிடம் ஆசை வார்த்தைகளை கூறி மருமகனான ஆழ்வான் அவரையும் மயக்கி எங்களின் சம்மதம் இல்லாமல் கோவிலில் வைத்து திருமணம் செய்து கொண்டார். அதன் பிறகு வேப்பம்பட்டில் தனியாக வீடு எடுத்து சொர்ணாவையும் தங்க வைத்திருந்தார். சிறிது காலத்தில் எனது மகள் சொர்ணாவுக்கும் மருமகனான ஆழ்வானுக்கும் பிரச்சனை அதிகமானதால் சொர்ணா அக்காலான சோனியா வீட்டிலேயே தங்கினார். இந்த சமயத்தில்தான் ஆழ்வான் மீது காவல் நிலையங்களில் வழக்குகள் இருப்பதும் தெரிய வந்தது. மேலும் சிறைக்கு சென்று வந்த ஆழ்வான் என்னுடைய மகள்களை சந்தேகப்பட்டு பிரச்சனை செய்து அடித்து தொல்லை கொடுப்பதாக அவர்கள் என்னிடம் போனில் தெரிவித்தும் அழுதனர். கடந்த 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி எனது மருமகன் ஆழ்வானை காஞ்சிபுரம் போலீசார் கைதும் செய்தனர். அந்த வழக்கில் டிசம்பர் மாதம் இறுதியில் சிறையிலிருந்து ஜாமீனில் வெளியே வந்த ஆழ்வான் என்னுடைய மகள்களை கொடுமைப்படுத்தினார். அதனால் 3/1/2024 தேதி என்னுடைய மருமகனுக்கு தெரியாமல் வீட்டை விட்டு வெளியேறி என்னுடைய மகள்கள் கொடுங்கையூருக்கு வந்தனர். அதனால் ஆத்திரமடைந்த ஆழ்வான் போனில் என்னுடைய மகள்களை வேப்பம்பட்டுக்கு திரும்ப வரும்படி தொல்லை கொடுத்து வந்தார். அந்த சமயத்தில் கொடுங்கையூர் வீட்டுக்கு வந்த ஆழ்வான் அங்கிருந்த என்னுடைய கணவரான சாமுவேலிடம் தகராறிலும் ஈடுபட்டிருக்கிறார். அதை என்னிடமும் மகளிடமும் சாமுவேல் கூறியபோது கணவர் வீட்டுக்கு செல்ல மாட்டோம் என என்னுடைய மகள்கள் கூறியதோடு நீதிமன்றம் மூலம் பார்த்து கொள்ளலாம் எனவும் கூறியிருந்தனர். இந்த சமயத்தில்தான் வீட்டில் தனியாக இருந்த என்னுடைய கணவரான சாமுவேலை கடந்த 13ஆம் தேதி அதிகாலையில் ஆழ்வான் கடத்தி சென்று விட்டார். பின்னர் என்னுடைய மகள்களை போனில் தொடர்பு கொண்ட ஆழ்வான் சாமுவேலை கடத்திய தகவலை கூறியதோடு, நீங்கள் 2 பேரும் வேப்பம்பட்டுக்கு வரவில்லை என்றால் உங்கள் அப்பாவை தலை, கை, கால்கள் என துண்டு துண்டாக வெட்டி ரெட்டேரியில் வீசி விடுவேன் எனவும் மிரட்டினார்.
எனவே என்னுடைய கணவரான சாமுவேலை கடத்திய மருமகனான ஆழ்வான் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் என அந்த புகார் மனுவில் அவர் குறிப்பிட்டிருந்தார். அதன் பேரில் இன்ஸ்பெக்டரான சரவணன் கடத்தல் பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து ஆழ்வானை தேடியும் வந்தனர். இது குறித்து தகவல் அறிந்ததும் கூடுதல் கமிஷனரான அஸ்ரா கார்க் உத்தரவின் பேரில் புளியந்தோப்பு துணை கமிஷனரான ஈஸ்வரன், உதவி கமிஷனரான தமிழ்வாணன் ஆகியோரின் மேற்பார்வையில் இன்ஸ்பெக்டரான சரவணனின் தலைமையில் சப் இன்ஸ்பெக்டரான முரளி சங்கர், வினோத்குமார், ராஜ்கிரண், காவலரான சதீஷ்குமார், குணசீலன் கொண்ட தனிப்படைகள் அமைக்கப்பட்டது. தனிப்படை போலீசார் ஆழ்வானின் செல்போன் சிக்னலை ஆய்வும் செய்தனர். அப்போது செல்போன் சிக்னல் கர்நாடகா, ஆந்திரா என மாறி மாறி காட்டியது. உடனடியாக ஆந்திராவுக்கும் கர்நாடகாவுக்கும் தனிப்படை போலீசார் விரைந்து சென்றனர். தனிப்படை போலீசாரின் தீவிரமான தேடுதல் வேட்டையில் ஆழ்வான் சிக்கியும் கொண்டார். அவரிடம் பிடிபட்டிருந்த சாமுவேலையும் போலீசார் மீட்டனர். பின்னர் மாமனாரான சாமுவேலை கடத்திய குற்றத்திற்காக ஆழ்வானை போலீசார் கைது செய்து புழல் சிறையிலும் அடைத்தனர். சாமுவேலிடம் விசாரித்த போது இந்த வழக்கில் திடீர் திருப்பம் ஏற்பட்டது. சம்பவத்தன்று சாமுவேலின் வீட்டுக்கு வந்த ஆழ்வான் தன்னுடைய இரண்டு மனைவிகளையும் சமாதானப்படுத்தி வேப்பம்பட்டுக்கு அனுப்பி வைக்கும்படி மாமனாரான சாமுவேலின் காலில் விழுந்து கெஞ்சியிருக்கிறார். அதன் பிறகே மாமனாரும் மருமகனும் சேர்ந்து இந்த கடத்தல் நாடகத்துக்கு திட்டமிட்டிருக்கிறார்கள். சாமுவேலை அழைத்து கொண்டு பெங்களூருக்கு சென்ற ஆழ்வான் மாமனாருக்கு மது வாங்கி கொடுத்து குஷிப்படுத்தியும் இருக்கிறார். அதனால் மருமகனுக்கு ஆதரவாக மாமனார் செயல்பட்டதும் விசாரணையில் தெரிய வந்தது. தொடர்ந்து இந்த வழக்கை கொடுங்கையூர் போலீசார் தீவிரமான விசாரித்தும் வருகிறார்கள்.